நேயர்களுக்கும் வணக்கம். இப்போது நாம் பேச இருப்பது வந்து சனி பெயர்ச்சியை பற்றி பேச இருக்கிறோம். அதற்கு மிக பிரதான கடவுள் சிவனின் அம்சமாக இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர். இந்த சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் தான் சனிக்கு வந்து பிரதான கடவுள். இது சிவனுடைய ஒரு அம்சம். அது போக அஷ்ட பைரவர்களும் இருக்கிறார்கள். எட்டு விதமான பைரவர்களும் இருக்கிறார்கள். அந்த எட்டு விதமான பைரவர்கள் யார் யார் அப்படின்னா, அஜிதாங்க பைரவர், ருரூர பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், கபால பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர். எட்டு திசைக்கும் எட்டு பைரவர்கள் இருக்காங்க. இந்த எட்டு திசைக்கும் எட்டு பைரவர் இருக்கக்கூடிய ஒரே ரெண்டு ஆலயங்கள் இருக்கின்றன. ஒன்று சீர்காழி, மற்றொன்று திரு ஆரகலூர், சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த சீர்காழி என்பது சிதம்பரம் போகிற மார்க்கத்தில் இருக்குது. ஞானசம்பந்தர் அவதரித்த ஸ்தலம். அங்கே எட்டு திசையிலும் எட்டு கால பைரவர்கள் இருக்கிறார்கள். இங்கே அந்த திரு ஆரகலூரிலும் எட்டு பைரவர்கள் வாகனத்தோடு காட்சி இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே இந்த இரண்டு இடங்களில் தான் எட்டு பைரவர் ஒரே இடத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அஜிதாங்க பைரவர் என்பதை மயில் வாகனத்தில் இருப்பவர், ருரூர பைரவர் என்பதை காளை வாகனமாக கொண்டவர், சண்ட பைரவர் என்பது மயில் வாகனமாக கொண்டவர், குரோதன பைரவர் என்பது காக வாகனமாக இருப்பவர், கால பைரவர் என்பது யானையோடு இருப்பவர், உன்மத்த பைரவர் குதிரையோடு இருப்பவர், சம்ஹார பைரவர் நாயுடன் இருப்பவர், பீஷ்ண பைரவரும் நாய் வாகனத்தையே கொண்டிருப்பவர். சொர்ணாசுர பைரவர் தன்னுடைய பீடத்தில் தன்னுடைய ஆகர்ஷணமாக சக்தி தேவியை, பைரவியை, பைரவர் பைரவியை வைத்திருக்கக்கூடிய இந்த படத்தை நீங்கள் வைத்து வழிபட்டால் சனீஸ்வரருடைய எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. இப்போது இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் எங்கெல்லாம் இருக்கிறார்கள்? பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம வக்கர சனி பயிற்சி இப்போ பேசுகின்ற பொழுது ஆலயங்களும் சொல்ல இருக்கிறேன். அந்த பரிகாரத்திற்கு நீங்கள் இந்த ஆலயங்கள் சென்று வழிபட்டால் கண்டிப்பாக சனீஸ்வரருடைய எந்த ஒரு கெடுபலன்களும் நீங்கி நற்பலன்கள் பெற முடியும். நற்பலன் உள்ள ராசியில் இருப்பவர்கள் கூட நல்ல பலன்களை விரைவில் அடைய முடியும். சனீஸ்வரர் என்பது மிகவும் சிறப்புடைய ஒரு நவக்கிரகங்களில் சிறப்புடையவராக கருதப்படக்கூடியவர். அவருக்கு நாங்கள் ஜோதிட ரீதியில் அவருக்காக எல்லோரும் அழைக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகம் வந்து கிங் மேக்கர், ஈஸ்வரனுடைய தாசம் பெற்றவர். அப்படிப்பட்ட சனீஸ்வரர் இந்த சொர்ணாசுரரை வழிபடுவது உண்டாமல் லட்சுமி நரசிம்மர், பெருமாளுடைய அவதாரத்தில் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது. அதாவது லட்சுமியை ஆலிங்கனம் பண்ணபடி மடியிலே வைத்திருப்பார். அப்படிப்பட்ட லட்சுமி நரசிம்மரையோ விஷ்ணு லட்சுமியையோ வழிபடுவது, பிரம்மா சரஸ்வதி வழிபடு வழிபடுவது, தலையெழுத்தை மாற்றும் பிரம் பிரம்மாவை வழிபடுவது, இவைகளெல்லாம் மிக சிறந்தது. முருகப்பெருமானை வணங்குவது, மகா கணபதியை வணங்குவது, அம்பாள் காளியை வணங்குவது, இவைகளெல்லாம் சனீஸ்வரருக்கு உண்டான ஒரு பாதிப்புகளிலிருந்து நீங்குவதற்கான வாய்ப்புகளாகும். ஆஞ்சநேயரையும் வணங்குவது, இவைகளெல்லாம் அற்புத கடவுள்களாகவும் பரிகாரங்களாகவும் சனிப்பெயர்ச்சியிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக இருக்கும். இனி ரிஷபராசி அன்பர்களே, இப்போ ரிஷபராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவர் சனீஸ்வரர் வந்து தர்ம கர்மாதிபதியாக வரக்கூடிய அந்தஸ்தை பெற்றவர். பனிரெண்டு ராசிகளிலுமே தர்ம கர்மாதிபதிகள் வெவ்வேறு கிரகங்களாக வருவார்கள். ஆனால் அந்த ரிஷபராசிக்கு மட்டும்தான் ஒரே கிரகமாக வரக்கூடிய அந்தஸ்தை சனீஸ்வரர் தன் கையில் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒன்பது பத்து கூடிய சனீஸ்வரர் உங்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா பத்தில் இருந்தார், அது நன்மையே. இப்போ ஒம்போதுக்கு இறங்கியிருக்கிறார். இது ஒன்பதாம் இடம் என்பது திரிகோண சுபஸ்தானம். ஆனால் அது அவருடைய வீடு தான். ஆனால் ரிஷபலக்கணத்துக்கு அவர் நல்லவர் தான். இருந்தாலும் இயற்கை பாவராக இருப்பதால் ஒன்பதாம் இடத்தில் செல்கின்ற பொழுது அதிக நற்பலன்களை அவரால் தர முடியாது. அதே மாதிரி கேந்திரம் ஏறினால் அந்த நற்பலன்களை கூடுதலாக செய்வார். இருந்தாலும் சுபஸ்தானம் என்பதால் கெடுதல்கள் வராமல் அதிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளை சனீஸ்வரர் தருவார். யோகாதிபதியாக வருவதால், யோகம் இருப்பதால். இப்போ இந்த ஒன்பதாம் இடத்தால் நமக்கு என்ன நன்மைகள் தீமைகள் வரும் என்று பார்க்கின்ற பொழுது, ஒன்பதாம் இடத்தால் பார்க்கிற பொழுது தந்தை வழி உறவுகளில் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போக வேண்டும். கடல் கடந்து சென்று ஏதாவது ஜீவனம் செய்வதோ அல்லது தொழில் ஆர்டர்கள் வாங்குவதோ இதில் வந்து நீங்கள் சரியாக பரிசீலனை செய்யவில்லை ஆனால் பணங்கள் விரயமாகும். அது மட்டுமல்ல, மூதாதையார் வகை சொத்துக்கள் மற்றும் அரசியலில் ஒரு அங்கம், பொறுப்புள்ள பதவிகள் வகிப்பது, இதிலெல்லாம் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களை சுற்றி ஒரு கூற்றம் உங்களை எந்த வகையிலாவது மாட்ட வேண்டும் என்ற சூழலில் இருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் சரியான கவனம் செலுத்த வேண்டும். எல்லோரையும் நீங்கள் நல்லவர் என்று நம்பிவிடக்கூடாது. உங்களுக்கு யார் முக்கியமானவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை அறிந்து அதற்கு தக்கபடி உங்களுடைய தொழிலிலும் சரி, குடும்பத்திலும் சரி, வெளியிடத்திலும் சரி நீங்கள் கவனமாக நடக்க வேண்டும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் மிகவும் <clears throat> விட்டு கொடுத்து போக வேண்டும். உறவுகள் யாரையும் நீங்கள் பகைத்து கொள்ளாதீர்கள். உற்ற உறவுகள், பழைய வர்க்கத்தினர்கள் தன்னுடைய அற்ப சுகமாக இருந்தால் கூட தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நீங்கள் சரியாக செய்துக்க வேண்டும். அதுதான் முக்கியம். உயர்கல்வியில் இருப்பவர்களுக்கு சில சில தடைகள் ஏற்படலாம். இருந்தாலும் கூட எந்த ரூபத்திலும் அவர் தான் நினைத்த படிப்பை எப்படியும் முடித்து விடுவதற்கு இவர் ஒரு வழிவகுப்பார். ஆக எந்த வகையிலும் அதை பெற முடியும். சில பாக்கியங்கள் எப்படியும் கிடைக்கும். குறைந்த முதலீடுகள் அல்லது குறைந்த வட்டியில் பணங்கள் தன்னுடைய முக்கிய தேவைகளுக்கு சொத்துக்களையோ அல்லது பொருட்களையோ வைத்து பிறர் உதவியின் மூலமாக அதை சரியாக நடத்தக்கூடிய தன்மையை நீங்கள் ஆண் பெண் இருவருமே பெற்றிட முடியும். ஆக உங்களுக்கு பெரிய பாதகத்தை அவர் தரமாட்டார். யோகாதிபதியாய் வக்ரமாவதால் நற்பலன்களை தருவதில் தடைகளை தந்து அதனால் சில உபாயங்களை நீங்கள் கையாண்டு அதன் மூலமாக பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவார். பிற நாடு, மொழி, இனம், கருப்பு நிறத்தவர்கள், விதவைகளால் நன்மைகளே. ஆக நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் பிறரோடு நல்ல முயற்சிகள் கொண்டு நல்ல அணுகுமுறை பின்பற்றினால் உங்களுக்கும் நன்மை, பிறருக்கும் நன்மை. தன் உறவுகளிலும் பெற்றோர் வகைகளிலும் குடும்பத்திலும் அதிக கவனம் செலுத்தி பரிசீலனை பண்ணி கோபதாபம் கொள்ளாமல் நடந்து கொண்டால் நல்லதே. இப்போ நீங்கள் சென்று தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் வந்து திருவண்ணாமலை கால பைரவர் அங்கே இருக்கிறார். திருவண்ணாமலை சேத்திரத்தில் கால பைரவர். அண்ணாமலை உண்ணாமலை நினைத்தாலே உங்களுக்கு நன்மைகள் கைகூடி வரும். ரிஷபராசி அன்பர்களுடைய எம்பளை வந்து நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காளை மாடு. அப்போ பசுவு மாட்டிற்கு உணவு தருவது, பிரதோஷ நாட்களில் பிரத்யேகமாக அபிஷேகங்கள் செய்து சிவனை வணங்குவது, அல்லது ஏகாதசியில் பெருமாளை வணங்குவது, இவைகள் அனைத்தும் மிகவும் சிறப்புடைய உண்டு. அல்லது அந்த பௌர்ணமியில் அம்பாளை வணங்குவது, இவைகளெல்லாம் உங்களுடைய ரிஷபராசிக்கு மெருகேற்றக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். பரிகாரம் என்று பார்த்தால் வெண்மை நிற பொருட்கள், இனிப்பு பண்டங்கள் அல்லது புஷ்பங்களால் இறைவனை அலங்கரித்து பார்ப்பது, இறைவனுக்கு எந்த வகையில் பார்த்தாலும் பூமியிலிருந்து வரக்கூடிய பொருட்களால் அவர்களுக்கு தானங்கள் செய்வது யாவும் நன்மையே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.